வண்டலூர் அடுத்த
எங்க வர பாடி பாடி
வெங்கப்பாக்கம் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் லைவில் இருக்கிறவங்களாம், ஆன்லைனில் இருக்கிறவங்களாம் லைவில் வாங்க.
நான் யூனி வந்து பாடி யூனி பாடி பாடி என்ன இது கோலம்?
ஆ ஒன்பது புள்ளி கோலம்.
ஏய், இவன் ஊரெல்லாம் தெரிந்தா வத்தா பொம்மை.
டேய் டேய்
ஊரெல்லாம் தெரிந்தா வத்தா
இதுவா பாம்பா?
பரமத்தூர் சென்றாலே உண்டு இவ பட்டத்தானே வாங்கல.
அக்கா
ஆத்துக்கு ஆத்து பட்டா இவன் பரமத்தூர் சென்றாலே உண்டு இவ பட்ட. எங்க வரான்? எங்க வரான்? ஏய், என்னடி கோலம் இது? என்ன கோலம்? ஐயா தெரியாதா விதமா கோலம்? யார் ஐயா? ஐயா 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 எதாவது கோலம், எதாவது கோலம், எதாவது கோலம். என்னடியா என்ன இது? ஐயோ, எவ்வளவு நாளாச்சு? ஐயா ராஜா ராஜா ராஜா
ஐயா ஐயா
அம்மா, சரி விடுமா, வேற யாருன்னா பாரு போமா.
தங்கா
நான் உண்மையிலே சொல்றேன், அந்த அக்கா எவ்வளோ கோவப்படுறாங்க. அந்த அம்மா கோவப்படுறாங்களா இல்லையா?
சொல்றா, சொல்லு சொல்றா, சொல் சொல்லுடா.
கோவப்படுற பொம்பளை வேலை என்ன விளையாட்டா இதெல்லாம்? எப்படி வந்துக்கிறா? ஒரு கல்யாணம் ஆன பொம்பளை எடுக்கணும், பொட்டு இருக்கணும், பூ இருக்கணும்.
பொட்டு இருக்கணும், பூ இருக்கணும், எல்லாமே இருக்கணும்.
நீங்க எப்படி வந்துக்கிறீங்க எல்லாரும்?
பாரு எப்படி இருக்கு ஃபேஷன்.
தாலி மட்டுமே நம்ம தாலி மட்டுமே எந்த தாலி?
Hi nine one six.
ஏய், தாலி மட்டும் இல்ல, மொத்தமே இருந்துதான்.
வாமா இப்படியே.
கேள்றா, போய் ஆள்றா, கேள்றா.
அம்மா, நான் நான் நம்ம அடிக்க போறேன், நீ கண்ணை முடிக்கும்.
ஆ
எங்கடி வரும் கோய் பூனுங்க? ஏய் வார வார இப்படியே எங்க
டேய், என்ன நடிக்கிற?
உன்னை அடிச்சிட்டா?
ஐயா
ஐயா போ தேங்காய்.
அடி மண்டை வர தள்ளி விட்ட மானங்கட்ட சக்காலத்தி நீயாடி. அடி மானங்கட்ட சக்காலத்தி மதி கட்டி வந்தாயா. அடி மானங்கட்ட சக்காலத்தி மதி கட்டி வந்தாயா. நீ மதி கட்டி வந்தாயா, கெதி கட்டி தேவுடியா.
ஐயோ
அடி யாரடி உனக்கு மதமா என் மன்னவரை தள்ளி விட தகுமா? ஆ எங்க எங்க வாங்க வாடிங்க.
ஏய் இருக்கால வேற வேலை வருது. அம்மா தாயே, அங்காளம்மா தாயே, நீ இருக்கிறியா? ஏறி வேலைக்கு போயிட்டு இருக்கிறியம்மா. தேடி இந்த மாதிரி பணம் எங்கடி பாக்குறியோ?
ஏய் நீ ஏன்டா அவளுக்கு சப்போர்ட் வர? போடா போடா.
ஏய் நான் கைட்டேன்.
ஏய் அங்க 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 நடிப்பு எப்படியா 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 எங்க எங்க வர்றா? எதுல இருக்கிற அக்கா? நீ அக்கா எனக்கு அடி விழுந்து
என் மீது
அம்மா பாவாடை கிஞ்சி போயிட்டு போயிட்டு தேவையா?
என் மீது
பாவாடை கிஞ்சி போயிட்டு
எதுல இருக்கிற அக்கா?
என் மீது இரக்கமில்லை.
யாருக்கு? உனக்கு. நீ எப்படி வந்துக்கிற?
கருணை என் மீது காட்டக்கூடாதா?
ஐயோ பாப்பாக்கு ஒண்ணுமே தெரியாது. உனக்கு எப்படி இருக்க? கருணை காட்டணுமா? எங்க எங்க இது கருணை? எங்க இது கருணை? எங்க இது கருணை? ஓடாது ஓடாது. எப்படியா எங்க இருக்குது கருணை? வாங்க வாடிங்க வாடிங்க. எப்படியா எங்கடிங்க? ஏய் எவ்வளவு பேசுறீங்க? ஏன் பேசுறீங்க? எதுக்கு பேசுறீங்க? உங்களுக்கு கழிக்க வந்தேன், உங்களுக்கு கழிக்க வந்தேன். ஏன் நீ பேசுற?
அம்மா ஒரு உட்காந்துக்கிறாங்க. அவங்க அக்கா உக்காக்கு மாறி
ஏய் இவன் இங்க உள்ளாமா விடமாட்டேன். அக்கா ரமேஷ் அக்கா நான் ஒண்ணுமே கேட்கல.
ஏய் என்னடி என்ன சொல்லு? ஆ ஒண்ணும் கேட்கல.
அவர்கிட்ட ஏன்டி இப்படி வந்துக்கிறதான் கேட்டு ஏன்னா அச்சா பேர் அடியாவோ அவ்வளோ அடியாச்சா?
ஆ என்னாச்சு?
நான் ஒண்ணுமே கேட்கல.
உன்னாச்சாளா? ஐயோ.
ஏன்டி இப்படி வந்தேன் தான் கேட்டேன்.
ஆ
இந்த தெருக்கும் அந்த தெருக்கும் பெட்டி பெட்டி அடிச்சா காலை பிடிச்சி சொட்டி சொட்டி அடிக்கிறா.
ஆ ஆ
லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டு மாற்றி மாற்றி அடிக்கிறா. அவ அடிச்ச அடியில என் முதுகு எலும்பே தொலைஞ்சு போயிட்டு இருக்குதுக்கா.
அடிக்கிறாளா? ஏ முதுகு தொலைச்சா?
எங்க போச்சுன்னா தெரியல.
சரி நான் பாத்துறேன் போ. ஆ போயிட்டு ஏய் கோகுல ஏய் சி அது ஸ்கேனு.
அக்கா நான் நேரம் திருவள்ளூர் போயிட்டு கோகுல் கேன்ல போயிட்டு கேன் எடுத்துட்டு வரேன்க்கா. கேன்ல கேனா
ஆ
அம்மா உனக்கு அந்த பல்லு இது
அக்கா அவங்கிட்ட பார்த்து பத்திரமா கேட்டுவா.
அம்மா பார்த்து பத்திரம் போம்மா.
நாடா போட போட.
சொல்ற பார்த்து போடி மாமா வெள்ளாடு வெள்ளாடு வெள்ளோடு
தங்கா மின்னலொளி. ஏய் தங்கா தங்கா மின்னலொளி வாமா உட்காரு வா உட்காருறியே.
பெரியவர் இருக்கும்போது சிறியவர் அமர்ந்தால் தவறாகிவிடாது அக்கா.
ஏய் பரவாயில்ல உட்காரு.
பரவாயில்லக்கா, ஒத்துக்கிறீங்க.
மத்த மாதிரிலாம் நான் கிடையாது. டேய் உள்ள புடவெல்லாம் வச்சிருக்கிறேன், எத்தா தங்கச்சி கொடுக்கணும்.
வேண்டாம் அக்கா.
வேணாவா? ஏன்
மன்னவர் எனக்காக வாழ்ந்தது உண்மையானால், அர்ஜுனன் தேவியானால், ஆதிமாயனுக்கே தங்கையானால், வெள்ளை சேலை அணிந்து வெந்நீர் பொட்டு இட்டு கணவன் இருக்கும் பொழுதே நீ விதவி கோலத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்.
ஆ சொல்லிவிட்டாரு.
கணவர் வார்த்தை தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்று தான் இப்படி இருக்கின்றன.
அப்படியா?
ஆமா
ஏய் அடி அரக்கலை சுமக்கார கட்டோ ஆமாலே அடிமாலே அரக்கடி கூட கிடக்கட்டும். அடுப்பு தான் தொடப்பு கட்ட அடக்கடி உன் பாட்டு. அடுப்பு தான் தொடப்பு கட்ட அடக்கடி உன் பாட்டு. சோத்து பண்ற சாத்து ஒரு சாத்தடி உன் கட்ட. ஏய் எப்படியா அவன் மூஞ்சி அவளை பாரு அவளுக்கு. ஐயோ முன்னாடி பாக்குற. ஏய் ஐயோ உனக்கு இருக்குதா இறக்கம்?
என் மீது இரக்கம் இல்லையா உங்களுக்கு கூட அக்கா?
உனக்கு இருக்குதா? எங்க கிட்ட வர? ஏய் கிட்ட வந்து வச்சுக்கோ, மேல இருந்து கீழே.
அக்கா, இரக்கம் இருப்பதால் தான் உங்கள் அருகிலே நான் இருக்கின்றேன்.
ஏய் வாடிங்க.
ஓ
இதாடி நீ கேள்வி.
நான் கேட்கவா?
ஆமா நீ கேள்வி.
உன்னாண்ட தான் சொன்ன.
அவ என்ன சொல்ல மாட்டான் ஒண்ணும்.
ஏரிக்கரை குத்தா குந்தாணி எதுக்கு போட்ட முந்தாணி? ஏரிக்கரை குந்தாணி நீ யாருக்கு போட்ட முந்தாணி? என்னடி பெருமை பேசுற என் ஒரு காளி என் சக்காலத்தி, நீ ஏதாடி பெருமை பேசுற?
உன்னை பார்த்தா ஒருத்தன் கை தட்டி கூப்பிடுவான்.
யார
உன்னை ஒரு ஆம்பளை பார்த்தா கை தட்டி கூப்பிடுவான். என்னை பார்த்தா கையெடுத்து கும்பிடுவான்.
என்னையா கூப்பிடுறான்? யார என்ன பார்த்தா?
என்னை போய் அப்படி சொல்லலாம்?
என்ன பார்த்தா இந்த ஊர் ஜனத்தை கேட்டு பாரு, என்ன பார்த்தா கூப்பிடுவாங்க. என்னடா என்னடா யார பார்த்தா கேட்டு பாருங்களா? இந்த மூஞ்ச பாருங்க, என் மூஞ்ச பாருங்க. இவளை கூப்பிடுவாங்களா கை தட்டி? என்ன கூப்பிடுவாங்களா கை தட்டிய?
அம்மா நீ உத்திமி ஓம் சக்தி பத்தினி பராசக்தி மேடி.
கேட்டு பாருடா இந்த ஊர்ல.
அம்மா போன வருஷம் நீ மேல் மருவத்தூர் மாலையை போட்டிருந்த, அதான் மூணு பஸ் வந்துச்சு.
ஆமாண்டா,
டிரைவர் அம்மா டிரைவரு, பஸ் அம்மா பஸ்,
அந்த பக்கம் நான் கூப்பிட்டாங்க.
அதுதான் போய் டிரைவர் அந்த போயிட்டா.
ஏய்
என் மீது உங்களுக்கு விருக்கம் இல்லையா?
உன் மேல இறக்க பண்ணும்.
அப்பா, அம்மா, ஐயோ, அம்மாடியோ, அப்பா, அம்மா, அக்கா, ஐயோ, பெண்மையே தன்மையில் உன்னிடம் நான் தனிமையில் வாடி தவிக்கின்றதே சஞ்சலம்.
எனக்கு நான் வந்து நீ தவி செத்து போயினுக்கண்ணா.
நான் தனிமையில் வாடி தவிக்கின்றதே பெண்மையே
நீ எப்படின்னா தவிச்சுக்கோ.
ஐயோ அக்கா வேண்டாம் அக்கா வேண்டாம் அக்கா ஐயோ
தனி
தாரியோ மேலோரெல்லாம் தாண்டவர் கீழோரெல்லாம்
பால் சாப்பிடுறியா? ஏன் வேணா?
நோ ஆயில்.
எதை ஆயில் துணாது எவ்வளோ பெத்து போய்க்குதா? ஆ
இன்னும் ரெண்டு வருஷம் தான் நீ ஏன் பெடுத்துடுற?
ஏடா
சாதியில் மேலோரெல்லாம் தாண்டவர் கீழோரெல்லாம் பேதமில்ல உன்னிட பேதமில்ல உன்னிட நான் தனிமையில் வாடி தவிக்கின்றதே சஞ்சம். உங்க குறைங்களுக்கு எப்படி ஒரு நாலு வடை தண்ணி கொடுக்க ஒரு ஆள் உங்க வயிற்று அறக்கிறேன்.
இப்ப போயிட்டு வந்து உன் வயிற்று அறக்காமே இருப்பேன். என்ன அறக்காமே அங்க போவேன் நேரா.
விட்டுருவோம்.
என்ன பார்த்தா தேவடியான்ற என் மூஞ்ச பாரு.
சந்திரமுகி கங்கா அது.
என்னம்மா வாய் அவ்வளவு பெருசா இருக்குதா?
நான் சொல்லுறேன்.
ஐயோ பாட்டி
அம்மா பசு.
வாவ்,
ஓய் அம்மா,
நான் நான் வந்த உடனே கீழே போயிரா.
ஐயோ, இடுப்பு வலி.
வடை போயிட்ட உள்ள
நீ என்ன பண்ணுகிற?
ரைஸ் மில்ல மாவு போட்டு குத்தவங்களே.
அதெல்லாம் மாவு அரைக்கிற மிஷினா அது?
ஓ அக்கா, இடுப்பு வலிக்குதுக்கா.
ஓ இடுப்பு வலிக்குதா? இடுப்பு வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு ஊசி ஒன்று போட்டுமா? ஏன்டி யாரு உன்னியா?
சமாளி அடிச்சிட்டாக்கா என்ன எட்டி எட்டி வச்சா அதுவா ஸ்ட்ரென்த்து இல்லைன்ட்டு வடை பத்து வடை துண்டு வச்சா எனக்கு.
ஏ தங்கச்சி மேல போய் இவ்வளோ பழி போடுறியே.
ஐயோ என்னால் முடியல.
அவ துண்ண மாதிரி தெரியல, நீ தான் துண்டு உக்காந்துக்கிற மாதிரி இருக்குது.
உன் மேல சத்தியமா நான் துள்ள
சத்தியமா நானு நீ உள்ள போ, நான் பாத்து நான் பாத்துட்டு வரப்போ.
பாத்துக்கிறியா அவள?
வாடாமத்த கூட இல்லடி நீ.
ஏய்! அடி சேவடியா!
நானும் எவ்வளவு நாள் போட்டு
ஏய் போய் கைக்கா போய் போடியா.
என்ன காட்டார தெரியும் எப்படி ஆயிடுச்சா?
தங்கா
ஏய் உம்மா ஒருத்த காலையும் கூட உள்ள போ.
தங்கா,
ஏமா காலையில இப்படி தானே இருக்க? காக்கே காக்கே கங்குவேல் காக்கே நோக்கே நோக்கே.
ஏமா இதை போடுற? பூ வச்சுக்கிட்டானம்மா, பொட்டு வச்சுக்கிட்டானம்மா. ஏமா அக்கா? ஓ வேண்டாம். ஏமா வேண்டாம்? எதுக்கு வேண்டாம்? தங்கா ஏய் ஹரி கொட்டா பாருங்க, ஹரி கொட்டா பாருங்க, ஹரி கொட்டா பாருங்க. குடும்ப கட்டை எட்டி அடிச்சு
அம்மா அடி பாவி,
எங்க பார்த்த? எங்க வந்து ஓடிகாடி. எங்க தெரியும் வரா? எங்க எங்க தெரியும் வரா?
அடி பாவி,
எங்க எங்க தெரியும் வரா? எங்க எங்க தெரியும் வரா? எங்க தெரியும் வரா? எங்க இருந்து வரா? எங்க தெரியும் வரா? எங்க தெரியும் வரா? எங்க இருந்து வரா? எங்க இருந்து வரா? எங்க இருந்து வரா? எங்க இருந்து எங்க இருந்து வரா? ஆ எங்க இருந்து வரா? ஏய் பூவில அந்த பொட்டு நான் எதுக்குடி வந்தேன்? ஏன் வந்தேன்? எதுக்குடி வந்த? ஒண்ணுதான் என்ன தாண்டி கேக்குறேன்.
காத்து நல்ல பட்டாலுமே கருத்தேதான் போகும்னு பொட்டி வச்ச ரோஜா பூ
நல்லா வச்சிருக்காங்க.
காத்து நல்லா பட்டாலுமே கருத்தேதான் வாடாதீங்க.
வேலை
தங்கைகளா, ஏய்
இனி உங்க கதைக்கு நான் வர மாட்டேன், என் கதைக்கு நீங்க வர மாட்டேன்.
ஐயோ உன்னை ஃபர்ஸ்ட் போகணும். என் கதைக்கு வா வா வான்னு கொடுக்கணும்.
வா.
இனி நீங்க யாரோ நான் யாரோ,
ஏ போடிட்டே கேவடியா ஏன் போடியா?
நல்லது கட்டுனா வாங்க போயிடுங்க.
ஐயோ
உங்க கணவராவனுக்குரிய அர்ஜுன பெருமாள் வருவதா இருந்தால் உங்க அண்ணனாவனுக்குரிய கோபாலகண்ணன் பார்த்தா தான் நீங்க கணவரா வருவாரு.
ஆ
நீங்க போங்க, அவங்க போங்க, அண்ணனை பார்த்துட்டு புறப்படுங்கம்மா.
நீங்க ஒரு ஆளு கிட்டு, ஒரு ஆளு.
செல்வார் ருக்மணி வந்தாலுலானே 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 வந்தாலுலானே. சாஸ்தகி சாஸ்தகி
ஹரி ஹரி கோவிந்தா அண்ணா மாதவா
தங்கா தங்கா
கண்ணா கருணை இல்லையா, காத்திட மனமில்லையா, கண்ணா கருணை இல்லையா,
கண்ணா கருணை இல்லையா, காத்திட மனமில்லையா, கண்ணா கருணை இல்லையா.
கண்ணா கமல கண்ணா காரணவே வண்ணா, கண்ணா கமல கண்ணா காரணவே வண்ணா,
கண்ணா கமல கண்ணா கார்மகவே வண்ணா,
அடியலை காத்திட வருவாய் இங்கே, அடியலை காத்திட வருவாய் இங்கே,
கண்ணா கருணை இல்லையா, காத்திட மனமில்லையா.
மனம் இல்லையா, கண்ணா கருணை இல்லையா.
தங்கா தங்கா, என்னமா கோலம் உனக்கு இது? தங்கா, என்ன இது கோலம் உனக்கு?
இந்த குறைய பாரடா.
என்னவா நடந்தது உனக்கு தங்கா?
தங்கா, உனக்கு என்னமா நடந்தது உனக்கு தங்கா?
அண்ணா
என்ன இது கோலம் உனக்கு? என்ன அலங்கோலம்
அண்ணா இந்த அலி குறைய பாருடா அண்ணா. போய் அண்ணா பெரியவரே, அண்ணா பெரியவரே, சின்னவரே,
தங்கா? நீ அழ வேண்டாமா? எதற்காக அழுகின்றாய்
எனக்கு தங்க குறைய பாருண்ணா, எனக்கு தங்க குறைய பாரு.
தங்கா?
ஓ அண்ணா,
என்னமா உனக்கு நடந்தது தங்கா?
எனக்கு தட்டில மாமழண்ணா, அண்ணா எனக்கு தட்டில எனக்கு மாமழண்டா அண்ணா. அண்ணா எனக்கு நான் தங்கா சின்னவோ சின்னவோ, எனக்கு நான் தானா பழுத்த பழம் பாருங்க பாருங்க.
சைலண்ட்.
அமைதியா இருடா.
தங்கா, எதற்கு கவலைப்பட வேண்டாம். அனைத்து மறிந்தவன் அனைத்து பார்த்துக்கு புறப்படுமா. அம்மா தங்கா, சுப ஆ பாபா ஆசைப்படுத்திய உலகக்கூடிய பெரியார்
இன்னும் ஜெயஜெயம் இன்னும் அகர பஞ்சாயத்து வாசப்படிந்து எங்களை ஆளுநர் நினைக்கூடிய இன்னும் ஸ்ரீபுரத்து உரிய இன்னும் அகர கிராமத்தை வாசப்படிந்து இன்னும் ஸ்ரீபுரத்து உரிய இன்னும் ஸ்ரீபுரத்து உரிய பார்த்தாலை பாரி பார்த்து எங்களை ஏகாத்த நாடக பிள்ளைகளுக்காக ரூபாய் ஐநூத்தி வாரி வருகின்றார்கள்.
ஆசைப்படுத்திய பெரியார் பார்த்து ஆபா ஆபா
அன்னார் குடும்பத்தாருக்கும் நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தோடு நூறாண்டு காலம் வாழ வேண்டிய எல்லா வலையும் முருகன் குடும்பம் கிருஷ்ணா.
ம் கிருஷ்ணா அர்ப்பணம். தங்கா, எதற்கு கவலைப்பட வேண்டாம்.